அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தில் எதை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு? காரா, வீடா, நிலமா, தங்கமா அல்லது வேலை தொழிலா? எது உங்களுக்கு கிடைக்கும், எது நடக்கும்? ஸோ இன்றைய பதிவில் விரிவாக விளக்கமாக நம்ம பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். இல்லை நம்ம சேனலில் ஏற்கனவே பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும் போது கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆளுன்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவ்வளோ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடத்தில் தமிழ் புத்தாண்டு குறிப்பிட்டு பிறக்கின்ற பொழுது உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ஏழாம் வீடான மிதுனத்திற்கு இடம் மாறி விடுகிறார். அதுவும் மே மாதம் பதினாலாம் தேதி நடக்குது. உங்களுடைய தனுசிற்கு ஆறாம் வீடான ரிஷபத்தில் இருக்கக்கூடியவர் ஏழாம் வீட்டுக்கு மே மாதம் மாறுறாரு. உங்களுடைய நட்சத்திராதிபதியான, அதாவது பூராட நட்சத்திர அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அவர் சனியோடு இணைந்து இருக்க போகிறார். அதாவது sukran வந்து சனி sukran சேர்க்கை த மீன ராசியில் குறிப்பிட்டு மே மாதம் முடியும் வரை இருக்குது. அப்போது இந்த மே மாதத்தில் சனி sukran சேர்க்கை, குரு பெயர்ச்சி, இப்போ இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பூராட நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு மிகப்பெரிய அளவு வாழ்க்கையில் ஒரு மாற்றம் என்பது உண்டு. அது ஏழில் குரு பகவான் இருந்து ஏழாம் பருவம் உங்களுக்கு கிடைக்குது. நாலில் சனி பகவான் sukran நினைக்கிறார். அப்போது பழைய சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்கள் வாங்குவீர்கள். பழைய கார் வண்டி வாகனத்தை விற்று புதிய கார் வண்டி வாகனம் வாங்குவீங்க. டூ வீலர் வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு இருக்குதுங்க. ஸோ அசையும் அசையா சொத்துக்களுக்கு குறைவில்லை இந்த வருடம். அதில் ஏதாவது ஒரு நல்ல காரியம் கண்டிப்பாக பூராட நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு நடக்கும், கிடைக்கும். இருக்கிற வீட்டையாவது ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க. புதிய நிலம் வாங்கக்கூடிய யோகமாவது உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? ஸோ அதுலேருந்து மாற்று கருத்து இல்லை. மனைவி வழியில், வாழ்க்கை துணையின் வழியில், இதுக்கு ஏதாவது ஒரு வழியிலாவது உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இப்போது மேலும் நன்மை செய்யும் விதமாக உங்களுக்கு குறிப்பிட்டு தனுசு ராசிக்கு பத்தாம் வீடான கன்னியில் இருந்த கேது விலகி ஒன்பதாம் இட சிம்மத்துக்கு போறாரு. அப்போது உங்களுக்கு என்ன இருக்குன்னா, தொழில் ரீதியாக இருந்த முடக்கம் இனி இருக்காது. கர்மத்தை விட்டு கேது விலகுவதால் தேவையில்லாத மருத்துவ செலவு, தேவையில்லாத விரய செலவு இனிமேல் இருக்காது. பூராட பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக தொழில் லாபம், வருமானம், அந்த வருமானத்துக்கு குறைவு இருக்காது. அப்போ அந்த வீடு, கார், வண்டி வாகனம் மாற்றணும்னா வருமானம் வேணும் இல்லையா? அந்த வருமானத்திற்கு கொடுக்கக்கூடிய வீடான பத்தாம் வீட்டில் இருந்த கேது விலகுவதால் வருமானம் இனி தடையின்றி கிடைக்கும். சரிங்களா? அப்போது தொழில் விஷயமும் நல்லபடியாக நடக்கும்னு அர்த்தம். அடுத்து வேலையை குறிக்கக்கூடிய ஆறாம் வீடு, அந்த ஆறாம் வீட்டில் ரிஷபராசியில் குரு இருந்து அந்த குருவான மே மாதத்துக்கு அப்புறம் இடப்பெயர்ச்சி அடைகிறார் இல்லையா? ஸோ வேலையில் பெரிதளவு மாற்றம் இல்லைங்க. சரிங்களா? ஒரு ஆவரேஜாக இருக்கிற வேலை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறதா பூராட நட்சத்திரங்களுக்கு நல்லது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி. ஸோ இதில் பழைய தங்க நகைகளை விற்று புதிய தங்க நகை மாற்றுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடமானத்தில் இருந்த தங்க நகையை மீட்டெடுக்க முடியும், அதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் புதுசாக எடுக்கிறத விட பழசை மா போட்டு மாற்றிக்கிறது உங்களுக்கு நல்லது. அந்த மாதிரி அவருக்கு அடமானத்தில் இருக்கிற நகையை மீட்டெடுத்துக்குங்க, அதுக்கு யோகம் இருக்குது. புதிய நகை தங்க நகை வாங்குவதை விட இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் பண்ணிக்கோங்க, அதுக்கு நல்லா இருக்குது. அதுக்கான வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நாளில் சனி பகவான் இருப்பதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கடன் பெற்றாவது ஒரு வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்றவை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. டிரான்ஸ்போர்ட்டு, போக்குவரத்து, travels, lorry, Tata Ace, tractor போன்ற வேலை தொழிலுக்கு தேவையான வாகனமாவது நீங்கள் வாங்குவீங்க, அல்லது மாற்றுவீங்க, அல்லது அனுபவிப்பீங்க, அதுவும் உறுதி. சரிங்களா? ஸோ இப்போது இந்த மாதிரியான ஒரு நிகழ்பாடை கொடுக்கின்ற பொழுது rahu பகவானுடைய பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த rahu பகவான் உங்களுடைய தனுசு ராசிக்கு நான்காம் மீனத்திலிருந்து மே மாதம் மூன்றாம் இடம் கும்பத்துக்கு வர்றாரு. கும்பத்துக்கு rahu பகவான் வர்றதுனால, அது மூன்றாம் வீட்டில் வர்றதுனால பயணங்களும் இடமாற்றங்களும் கண்டிப்பாக பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. ஸோ அந்த இடமாற்றத்தை திட்டமிட்டு அதுக்கு தகுந்தபடி சொத்துக்களையும் மற்ற விஷயங்களையும் பார்த்துக்கிறது உங்களுக்கு சாலச் சிறந்தது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் தாராளமாக நீங்கள் பண்ணிக்கங்க. இப்போது இதில் நீங்கள், அதாவது பூராடத்தை பிறந்த நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்று எடுத்துக்கொண்டால், இந்த ஏழில் குருவான் வந்து உங்களை பார்க்குறார் இல்லையா, பரிபூர்ண அருள் குரு அருள் கிடைக்குது. அப்போது வியாழக்கிழமை அன்று குருவான் வழிபாடு, கொண்டக்கடலை மாலை சாற்றி குருவை வணங்குவது, அதேபோல் படிக்க முடியாத மழலை மாணவர்களுக்கு கல்வி உதவி செய்வது, அல்லது ஆசிரியர் ஸ்தானத்தில் குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வஸ்திர தானம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரியான வழிபாடை பண்ணுங்கள். இது மேலும் உங்கள் நன்மைகள் செய்யும். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.